Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய நிகழ்ச்சியில பேச்சாளரும் அரசியல் விமர்சகருமான பேராசிரியர் மஞ்சுளா கலந்து கொண்டிருக்காங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு செய்தி மேடம், ஒரு வருத்தத்தகுந்த செய்தி தான். ஒரு நூற்றி இருபத்தோரு பேர் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சாமியாருடைய காலடி மண்ணை எடுக்க போன நெரிசல்ல இறந்திருக்காங்க. அந்த அளவிற்கு இந்தியாவில் ஆன்மீகவாதிக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்குதா?
அந்த மாதிரி ரொம்ப வருஷமாக இந்த இந்தியாவில் மூளை சலவை செய்யப்பட்டிருக்கு, அதுதான் உண்மை. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஆன்மீகம், ஒரு பக்தி அப்படின்னு சொன்னால் எப்படி பார்க்குறோம்? நம்ம எங்கேயாவது யாருக்கும் தெரியாமல் தப்பு பண்ணிட்டா கூட மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறான், மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிறான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வளர்க்கப்பட்டவர்கள். எதையாவது ஒன்று பிள்ளைங்க வந்து பொய் சொல்லிட்டாங்க, எடுத்துட்டாங்க அப்படின்னா சாமி வந்து கண்ணை குத்திடும் தெரியுமா அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்குறவங்க. ஒரு சமூகத்தில் ஒழுக்கம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கடவுளின் பேரால் வந்து சொல்லிகிட்ருக்கோம். அந்த கடவுளையே நான் வந்து உங்களுடைய கண் முன்னாடி கொண்டு வந்து இறக்குறேன், அந்த கடவுளே நான் தான், அந்த கடவுளே என்னுள்ளதான் இறங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அப்போது கிட்டத்தட்ட ஒரு பைத்திய நிலைக்கு வந்து போயிடுறாங்க. இப்போ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு மது போதை அப்படின்னு சொல்கிறோம். கண்ணுக்கு தெரியாத ஒரு போதை இருக்குது, அதுக்கு பேர் தான் மத போதை. அந்த மத போதை ஏறினவங்க, தலைக்கு மேலே ஏறினவங்க என்ன செய்யறோம் அப்படின்றதே இல்லாமல் இந்த மாதிரி போய் விழுந்திருக்கிறாங்க.
ஆனால் அந்த bhole baba அவரை பற்றி படிக்கும்போது ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்டட். அவர் காலில் யாரெல்லாம் விழதுக்கெல்லாம் அவர் அனுமதிக்க மாட்டார்.
ம்
நம்ம மற்ற ஆன்மீகவாதிகள் சொல்கிற மாதிரி அவர் காவியோ ருத்ராட்சம், is like a common person. இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஸ்டைலிஷாக கோட்டு சூட்டு இதெல்லாம் போட்டிருப்பாரு, நல்ல வெள்ளை ஜிப்பாலாம் போட்டிருப்பாரு.
ம்
அவருடைய இதை பார்க்கும்போது எல்லாரும் வந்து அந்த காலில் விழணும்னு நினைக்கிற நபராக தெரியலையே.
இவ்வளோ தூரம் அவரை பற்றி சொன்னீங்க இல்லையா? அவர் ஒரு கட்டத்தில் பாலியல் குற்றச்சாட்டை சுமத்தப்பட்ட பணி இடைநீக்கம் செய்யப்பட்டார், அது ஏன் இன்னும் நீங்கள் சொல்லலை? அந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டு அவரை வந்து வேலையில இருந்தே தூக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு, அது ஏன் இன்னும் மக்களுக்கு பரவலாக போய் சேரவில்லை? அது முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்தது, அவருடைய காலடி பட்ட மண் வந்துட்டு நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு உணர்வை, ஒரு நம்பிக்கை யார் கொடுத்துருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவரே கொடுத்துருப்பாருன்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
அவருக்குன்னு ஒரு ஆறு பேர் அடங்கிய ஒரு குழு இருக்கான். அந்த அவருக்கு இப்போ இந்த நிகழ்ச்சியை நடத்தினவங்க கூட யாரு அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஆறு பேர் அடங்கிய குழு இருக்கு, ஆனா அவங்களுக்கு ஃபோன் பண்ணா யாருமே எடுக்கல, எல்லாமே அணைத்து வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி வருது.
யார் அவரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கா?
அப்போ அவங்கெல்லாம் யாரு? அப்போ ஒருத்தரை வந்துட்டு நீங்க ப்ரமோட் பண்ணாம
இல்லை, எனக்கு புரியலை மேடம். அவர்கிட்ட இவ்வளோலாம் சக்தி இருக்குன்னு ப்ரொமோட் பண்ணுறதுனால இப்போ ரெண்டு லட்சம் மக்கள் கூடிட்டாங்க அப்படிங்கிறீங்களா? உண்மையாகவே அவர்கிட்ட இருந்து ஒரு ஒரு நம்பிக்கை கிடைக்கல, அவர்கிட்ட போயாச்சுன்னா அவருடைய பேச்சை கேட்டாச்சுன்னா நோய்கள் குணமாகுது, இதெல்லாம் ஒரு கட்டமைக்கப்பட்டது தானே. உண்மையாக உணராத பக்தர்கள் தான் அவர்கிட்ட போய் சேர்றாங்களா?
நம்ம இடத்துல வந்துட்டு கல்வி கூட கிடைச்சிருதுங்க, ஆனா பகுத்தறிவு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த பகுத்தறிவை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து மனிதர்கள் முதல்ல அதுக்கு தயாரா இருக்கணும். இல்லை இல்லை எனக்கு வந்துட்டு நான் கண்மூடித்தனமா இது பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களெல்லாம் நீங்க எதுவுமே செய்ய முடியாது. நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த மண்ணை எடுத்து நீங்க உடம்புல பூசிக்கிறதுனால உங்களுடைய நோய்கள்லாம் போயிடுச்சு அப்படின்னீங்க இல்லையா? தன்னை கடவுள்னு ஒருத்தர் வந்து சொல்லிக்கிட்டார் இல்லையா, ஒரு சாமியார், கார்பரேட் சாமியார்னு சொல்லி ஜக்கி வாசுதேவ் அவர்களை சொல்றோமே, அவருக்கு திடீர்னு மூளையில ஒரு பாதிப்பு ஏற்பட்ட உடனே எல்லா ஜனங்களும் என்ன சொன்னாங்க, ஐயோ கடவுளுக்கு உடம்பு சரியில்லையா, அவரே மனுஷன். கடைசியில் அவர் எங்க போனாரு, மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த சிகிச்சை எடுத்துட்டு வெளியில வந்து நல்ல வேளை என்ன அறிவியல் காப்பாத்திடுச்சு, மருத்துவம் காப்பாத்திடுச்சுன்னு பேசுறாரு. அப்போ இதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலை மனிதர்களுக்கு இல்லை அப்படின்றதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். வட மாநிலங்கள்லாம் அந்த பசுமாடு போகக்கூடிய அந்த கோமியத்தை அப்படியே புடிச்சு புடிச்சு குடிக்கிறானே, புடிச்சு புடிச்சு முகத்துல அடிச்சுக்கிறான், அது போடக்கூடிய சாணியை எடுத்து ஏதோ ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்றானே, இவனெல்லாம் நீங்க எங்க கொண்டு போய் வைப்பீங்க? கேட்டா அதுல வந்துட்டு கிருமி நாசினி இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு தொடர்ச்சியாக செய்யப்பட்ட அந்த பொய் பிரச்சாரத்தை இன்னைக்கு நம்ம நேருக்கு நேரா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஏங்க, சித்த மருத்துவத்துல கூட கோமியம் சாணத்தை எல்லாம் பத்தி எழுதியிருக்காங்களே, மருத்துவ பொருள்னு எழுதலையா?
மருத்துவ பொருள்னு அது அதனால நீக்கப்பட்டதா, நோய் நீங்கியதா அப்படின்றதுக்கு இது வரைக்கும் ப்ரூஃப் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படி ஒரு பக்தி முறையில நம்ம வந்திருக்கிறோம். அந்த மாதிரி இருந்திருந்தால்
நீங்க அப்போ கோமியம் கோமியம் சாணம் அப்படின்னு சொல்றது பக்தி முறையில மட்டும்தான் பயன்படுத்தப்படுதா? சித்த மருத்துவத்தில் அந்த சித்தர்கள் குறிப்புல எதுலயும் இல்லைங்கிறீங்களா நீங்க?
சித்தர்களுடைய பக்தியை ஆன்மீகத்தை எல்லாம் நம்ம இன்னைக்கு பேச முடியுமா? அவங்க சொன்ன அந்த பக்தி முறையை வெளியில போயிடக்கூடாது அப்படின்றதுனால தான் சித்த மருத்துவத்தை அழிச்சு ஒழிச்சிட்டாங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னா, பறச்சியினுடைய சுகமும் பணத்தினுடைய சுகமும் ஒரே சுகமா வேற சுகமா அப்படின்றத புரிஞ்சு பாருங்கடா அப்படின்னு கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாதிய ரீதியாக பிறப்பின் வழியாக எந்த ஏற்றத்தாழ்வுமே இல்லை அப்படின்னு பேசினவங்க. அப்புறம் வெறும் ஒரு கல்லை வந்து நட்டு வச்சுட்டு அதை வந்து தெய்வம்னு சுத்தி வர்றீங்களே, மொன மொன மொனன்னு நீங்க மனசுக்குள்ள மந்திரம் சொல்றீங்களே, அந்த கல்லு வந்து பேசுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை வந்து வெளியில விட்டா நம்முடைய அந்த அடுக்குமுறைகளை வச்சு நம்ம மனிதர்களை அடிமைப்படுத்தக்கூடிய நிலை வந்து ஒழிஞ்சு போயிடும் அப்படின்றதுக்காகவே திட்டமிட்டு அந்த சித்த மருத்துவத்தை மூடி ஒழிச்சிட்டாங்க.
சித்த மருத்துவத்தை ஒழித்தது இங்க உள்ளவங்கள ஆங்கிலேயர்கள் தான் நம்முடைய தமிழ் மருத்துவத்தை நம்முடைய இந்திய மருத்துவத்தை அழித்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க அழித்தது யாருன்னு சொல்றீங்க?
அழித்தது எல்லாமே சனாதனத்தை விரும்பக்கூடிய சாதியை வந்துட்டு ஏத்துக்கணும்னு நினைச்சவங்க தான் வந்துட்டு இந்த சாதிக்கு எதிராக குரல் கொடுத்த இந்த சித்த மருத்துவத்தை எல்லாம் ஒழிச்சிட்டாங்க. இப்போ இன்னைக்கு வந்துட்டு அதை வேற ஒரு பேர்ல வந்து கொண்டு,
ஆன்மீகம்னு மறு உருவாக்கம் பண்றாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமா அப்படிதான் நடந்திருக்கு. இல்லாட்டி சித்தர்களினுடைய மரபு ஏன் இந்த மண்ணில் இவ்வளவு தூரம் வந்து பிரகாசம் அடையல? அதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா? ஏன்னா சித்தர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட நாஸ்திகம் பேசுபவர்களை போலத்தான் இருந்தார்கள். அவங்க வந்து இந்த சடங்கு முறைகளுக்கோ ஆகம விதிகளுக்கோ எதிரானவர்கள். அவங்க யாராவது இது வரைக்கும் ஒரு சித்தர் வந்துட்டு என் காலில் விழணும், நான் இந்த மாதிரி பிரசங்கம் பண்றேன் வாங்க, அந்த மாதிரி ஒருத்தர் கூட சொல்லியே இருக்க மாட்டார். சித்தர்களுடைய வாழ்க்கை முறை எப்படிப்பட்டதுன்னா, சூரிய ஒளி போயிடுச்சு அப்படின்னா ஒரு குகைக்குள்ள போய் அப்படியே அடைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியில வரமாட்டாங்க. மறுபடியும் விடிஞ்சாதான் அந்த இரவு முழுக்க அவங்க வந்துட்டு கடவுளை தியானம் பண்ணுவாங்களா என்ன செய்வாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்படி ஒரு வாழ்க்கை தான் சித்தர்களினுடைய வாழ்க்கை முறை. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு இத்தனை பேர் எண்பதாயிரம் பேர் தங்கக்கூடிய ஒரு இடத்துல ரெண்டரை லட்சம் மக்கள் வந்து குவிஞ்சிருக்கிறாங்கன்னா இதை உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீகவாதி ஏத்துப்பாரா? நீங்க சொல்லுங்க. இப்போ சமீபத்துல நம்ம கொரோனா தொற்று நோயால அவ்வளோ அவதிப்பட்டோம். அப்ப என்ன சொன்னாங்க? கோவிலுக்குள்ள போகக்கூடாது, கோவில்ல யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்பெல்லாம் கொடி பிடிச்சிட்டு போக வேண்டியது தானே? அந்த அளவுக்கு அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அரசாங்கம் அவ்வளோ தூரம் க கட்டுப்பாடோட அந்த மாதிரி விதிச்சிருந்தது. கடவுள் தானே எல்லாரையும் காப்பாத்துறாரு, எல்லாரையும் நீங்க அனுப்பிவிட வேண்டியது தானே? கொரோனா காலத்துல கடவுள் காப்பாற்ற மாட்டாரா? ஏன் அந்த நம்பிக்கை வரல? ஏன் அந்த மாதிரி நீங்க ஓடல? அப்படின்னா அதை தாண்டி ஆன்மீகம் அப்படின்றது இன்னொரு மனுஷனை, இன்னொரு உயிரை, பக்கத்துல இருக்கிறவங்கள வந்துட்டு நம்மள மாதிரியே நினைக்கக்கூடியதுதான் ஆன்மீகம். அதை விட்டுட்டு நான் வந்துட்டு எனக்கு வெள்ளை தான் பிடிக்கும், நான் வெள்ளை வெள்ளையில வருவேன், நான் நெருக்கமா சவரம் பண்ணிட்டு வருவேன், நான் வந்து ஜிப்பாவில் வருவேன், நான் இப்படி வருவேன், நான் வந்துட்டு மேலே உட்காந்துருப்பேன், நீங்கள்லாம் கீழே இருங்க, நான் வந்து கார்ல பயணம் பண்ணுவேன். எந்த ஆன்மீகவாதி கார்ல பயணம் பண்ணணும்னு எழுத இருக்கு?
இல்லை, எதை மேம் நீங்க இன்னைக்கு நம்ம சித்தர்களை நேர்ல பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இருந்தா கூட அது கண்டுபிடிக்கிறதுக்கான இல்லை.
ம்
நீங்க சொல்ற பகுத்தறிவுக்குள்ள போனாலும் சித்தர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பகுத்தறிவுகளும் இங்கு குறைவா இருக்கு. சரி, அவங்க ஒரு வகையான ஒரு கார்ப்பரேட் உலகத்துல தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்த போறாங்க. இது எதுவுமே இல்லாமல் மனுஷன் வாழ்ந்துட முடியுமா? நீங்க சொல்ற எல்லாருமே பகுத்தறிவை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏன் கேட்கிறேன்னா, அங்கு சென்றவர்கள்ல இல்ல அவருடைய பக்தர்களா இருக்கிறவர்கள்ல நிறைய பேர் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற ஒரு உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கிறவங்க நீங்க சொல்லக்கூடிய இந்த போலே பாபாவுடைய பக்தர்களா இருக்காங்க.
சரி, இப்போ நம்ம இங்கேயே ஒரு மாநில தலைவர் ஐபிஎஸ்ஸாக நம்ம வந்து பார்க்குறோம். அவர் எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் எப்படி இருக்குது, அவர் எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் எப்படி இருக்குது, அவரை பற்றி எவ்வளவு வந்து விமர்சனங்கள் உள்ளாக்கப்படுறாரு அப்படின்றத நம்ம நிதர்சனமாகவே பார்க்குறோம். அப்போது பகுத்தறிவு, ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சு படிக்கிறது, புரிஞ்சு தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு கலை. அதனால தான் நம்முடைய வள்ளுவ பேராசன் சொல்றாரு, எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்ன வேணாலும் பேசலாம், ஆனா அதுல எது சரியானது எது வந்து உண்மையானதுன்னு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் அறிவு. அப்போ இத்தனை பேர் அங்க வந்து புறப்பட்டு வந்திருக்காங்களே, சரி வந்துட்டீங்க, சரி ஒரு கார்ல வந்துட்டு அவர் போறார் அப்படின்றதுக்காக எப்படியாவது அந்த மண்ணை வந்து எடுத்துடணும் அப்படின்றதுக்காக ஓடி வந்திருக்கிறாங்க. சரி, அதை கூட நான் ஒத்துக்கிறேங்க, ஓடியே வந்தாங்க, உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம் அவர் மேல பக்தின்னு. அதுல யாரோ ஒருத்தங்க கீழே விழுந்துட்டாங்க இல்லையா, அந்த கீழே விழுந்த மனிதர் மேல நீங்க நடந்து போயிருக்கீங்களே, இது பக்தியா? இது அப்ப இதைத்தான் அவர் வந்து சொல்லி கொடுத்துட்டு போனாரா? அவர் பிரசங்கம் பண்ணும்போது ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏடி நடந்து ஓடி வந்து என்னுடைய மண்ணை எடுங்கன்னாரா? எவ்வளவு மோசமான போக்கு இல்லையா? அப்போ ஒருத்தன் விழுந்து இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனை நீங்க தூக்குவீங்களா? இல்ல அவன் மேல என்ன நமக்கு எப்படியாவது அந்த மண்ணு கிடைச்சா போதும்னு அவன் மேல நடந்து போவீங்களா? நீங்க நம்ப மாட்டீங்க, வெளிநாடுகள்ல ஒரு போட்டி என்னன்னா எல்லாருக்கும் ஓட்டப்பந்தய போட்டி. அந்த ஓட்டப்பந்தயம் யாருக்கானது அப்படின்னு சொன்னா சிறப்பு குழந்தைகளுக்கான ஓட்டப்பந்தயம். அதுல எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓடும்போது திடீர்னு ஒரு குழந்தை விழுந்துடுச்சு. தவறி தவறி விழுந்த உடனே ஓடினவங்க எல்லாம் பின்னாடி வந்து அந்த விழுந்த அந்த குழந்தைய கைப்பிடிச்சு எல்லாரும் ஒரே மாதிரி கை கோத்து அப்படியே ஓடி வந்தாங்க. இந்த அறிவு நம்மள மாதிரி ஆட்களுக்கு இருக்கா? இப்ப எனக்கு சொல்லும் போதே அப்படியே புல்லரிக்குது. அப்போ இந்த அறிவு இல்லாம நீங்க என்ன ஆறறிவு இருக்கிறதா பேசிக்கிறீங்க? அறிவுன்னா என்ன? சுற்றுப்புறத்தை புரிந்து கொள்வதுதான் அறிவு. நீங்க வந்துட்டு நான் சொர்க்கத்துக்கு போறேன், நான் நரகத்துக்கு போறேன், இதெல்லாம் கிடையாது. பக்கத்துல யார் இருக்காங்க, நமக்கு ஒரு துன்பம் வந்தா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அதே வேதனை தானே பக்கத்துல இருக்கும் அப்படின்னு புரிந்து கொள்வதுதான் அறிவு. அதையெல்லாம் விட்டுட்டு அவன் விழுவானா, அவங்க மேல இவங்க எழுந்து ஓடுவாங்களா, எவ்வளவு அநாகரீகமா இருக்கு இல்லையா? நாமெல்லாம் நாகரீகம் அடைஞ்சு இன்னைக்கு இவ்வளவு தூரம் உயர்ந்து இருக்கிறோம். மறுபடியும் இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், சட்டையெல்லாம் கிழிச்சுக்கோங்க, மறுபடியும் பழைய காலத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தானே இது வந்து நடந்திருக்கு.
இதெல்லாம் ஏன் அங்க அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன காரணம் அப்படின்னா மனிதனுடைய ஒரு பேராசை, எப்படியாவது நான் இதுல இருந்து மேல வந்துட மாட்டேனா. இன்னும் சில பேருக்கு என்னன்னா இந்த வாழ்க்கையை பத்தி கவலை இல்லை, எனக்கு மேல சொர்க்கத்துல ஒரு இடம் வேணும் இப்படியே வந்து சொல்லி, ஆமா ஆமா இதெல்லாம் நான் பண்ண பாவத்தினுடைய பிரதிபலிப்பு, அதைத்தான் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்.
இங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, யார் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல.
இல்ல அவன் வந்து நல்லா இருக்கிறான் அப்படின்னா அவன் போன பிறவியில அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், இந்த பிறவியில அவன் அனுபவிக்கிறான், அவனுக்கு வந்து கடவுள் வந்து கொடுத்திருக்கிறாரு, இது வந்து பூர்வ ஜென்மத்தினுடைய பயன், விதி பயன், பிறவி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அமைதிப்படுத்தி அதன் வழியாக நமக்கு வந்துட்டு இங்க இடம் இல்லாட்டி கூட அங்க இடம் இருக்கும் அப்படின்னு ஒண்ணு சொல்லி வச்சிருக்காங்க பாருங்களேன். இந்த போதைய நீங்க என்ன பண்ணாலும் இறக்கவே முடியாது.
இது எல்லா மதங்கள்லையும் சொல்லி வச்சிருக்கேன், இது எல்லா மதங்கள்லையும் இருக்கு.
எல்லா இடத்துலயுமே இப்படிதானே நடக்குது. எந்தெந்த இடங்கள்ல நீங்க வந்து பகுத்தறிவுக்கு ஒவ்வாத ஒரு செயல்பாட்டினை சடங்கு ரீதியாக மற்ற ஏதாவது ஒரு மூட நம்பிக்கையின் வழியாக செய்றீங்களோ அங்க எல்லாமே ஃபெயிலியர். அதனால்தான் வள்ளலார் வந்து சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, விளக்கு தான், ஒளி தான் வந்துட்டு கடவுள் அப்படின்னு சொல்றாரு. கடைசியில அவரை போயிட்டு இந்த சனாதனத்தினுடைய உச்ச நட்சத்திரம் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் ஆகமத்துக்கு எதிரானவர். இன்னும் கேட்டா இறந்ததுக்கு அப்புறமா சடங்குகள்லாம் பண்றாங்க இல்லையா, கருமாதி அப்படியெல்லாம் சொல்றோமே, அதெல்லாம் எனக்கு செய்யாதீங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு பேசியவர். அது ஆன்மீகமா? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேனேன்னு பேசுறாரே, அது ஆன்மீகமா? விழுந்தவன் மேல எழுதி ஏறி ஓடுறீங்களே, இது ஆன்மீகமா?
நீங்க வடக்கு தெற்குன்னு பிரிச்சிடலாமா, இல்ல வடக்கு தான் இது அதிகமா இருக்கு, தென்னிந்தியாவில் இது குறைவு அப்படிங்கிறீங்களா?
ரெண்டுத்தையும் நீங்க ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வடக்குல அதிகம். இப்போ இங்க கூட தெலுங்கு பேசக்கூடிய மாநிலத்துல ரெண்டு பேரும் அப்பாவும் அம்மாவும் பேராசிரியர்கள். அவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். அந்த சாமியார் என்ன சொல்றாரு, இந்த ரெண்டு பெண் குழந்தைகளை நீங்க பலி கொடுத்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஸ்டேட்டஸை விட இன்னும் அதிகமாயிடும். அப்புறம் மூணு நாள்ல நான் வந்து அந்த குழந்தைங்களை உயிர் பிச்சு கொடுத்துருவேன். எங்கேயாவது நடக்குமா? ரெண்டு பேரும் கல்லூரி பேராசிரியர்கள், படிச்சவங்க. அந்த ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, அந்த பெண்களை வந்துட்டு அந்த மகள்கள் இருக்காங்க பாருங்க, அந்த மகள்களுக்கும் மூல செலவு பண்ணி அவங்கள வந்துட்டு ஒப்புதல் கொடுத்து செஞ்சிருக்கிறாங்க.
மீண்டு வந்துருவாங்கன்னு முதல்ல பலி கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் வந்துருவாங்க.
அப்போ ஆமா ஆமா நம்ம இப்போ இருக்கிற வாழ்க்கையை விட இன்னும் பெரிய வாழ்க்கை, இன்னும் பெரிய வாழ்க்கைன்னா வானத்துல போய் நிக்க போறீங்களா? புரியவே இல்லை. ஒரு வேளைக்கு சாப்பாட்டுக்கு வேணுங்க, போட்டுக்கிறதுக்கு ஆடை வேணும், இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். இதை தாண்டி நீங்க என்ன எடுத்துட்டு போக போறீங்க? என்ன எடுத்துட்டு உங்களால போக முடியும்? மாவீரன் அலெக்சாண்டரே இந்த உலகத்தையே நான் வந்து நான் பிடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா குறிக்கோளை வந்து சொல்லிட்டு போறார். ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னு சொன்னா, என்னுடைய உடலை மருத்துவர்கள் தான் தூக்கிட்டு வரணும். அப்புறம் வந்துட்டு என்னுடைய கைகளை வந்து இப்படி மூடி வைக்காதீங்க, திறந்த நிலையில வச்சிருங்க. அப்புறம் என்ன நான் சேமிச்சு வச்சிருக்கேன் இல்லையா, சேகரிச்சிருக்கிறேன் இல்லையா, அந்த வெள்ளி வைடூரியம் அதெல்லாத்தையும் வந்து சிதைச்சிட்டு அப்படியே அள்ளி வீசிக்கிட்டே போங்க. என்ன காரணம்னு கேட்குறாங்க. அப்போ சொல்றாரு, இந்த உலகத்துக்கு நான் எப்படி வந்தனோ அப்படித்தான் நான் திரும்பி போகிறேன், அதனால என் கையில ஒன்றும் இல்லை அப்படின்றத காட்டுங்க. அப்புறம் இந்த வைரம் வைடூரியம் எல்லாம் வீசுனா கூட அதை எடுத்துட்டு போகிறதுக்கு கூட நான் கிடையாது. ஏன் மருத்துவர்கள் தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னா யாராலையுமே இறப்பை வந்து தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்றத இந்த உலகம் புரிஞ்சுக்கிட்டோன்னு. இது வரைக்கும் புரிஞ்சுக்கலையே, அதானே பிரச்சனையா இருக்கு. அப்போ ஆசை என்பது எந்த அளவுல இருக்கணும்? ரெண்டு பேரும் பேராசிரியர்களா இருக்கிறாங்க, நல்லபடியா இருக்கிறாங்க, ஏற்கனவே சொந்த வீடோட தான் இருக்கிறாங்க, ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க, ரெண்டு இளவரசிங்க. அந்த இளவரசிங்களுடைய வாழ்க்கையில என்ன மேம்பாடு இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு போறதை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரையும் பலி கொடுத்தா இன்னும் இருக்கிறத விட இன்னும் பெருசா வருவோம்னு சொல்லி எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். கடைசியில காவல் அதிகாரி எல்லாம் உள்ள போக முடியாம அந்த அளவுக்கு மூடி வச்சு அப்புறம் எப்படியோ உள்ள இறங்கி கடைசியில அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவர்களா அப்படின்ற மாதிரியான விசாரணை எல்லாமே போச்சுன்னு பாக்குறோம். அப்போ இதை யார் வந்து செய்யறாங்க? இந்த மாதிரியான ஒரு அசட்டுத்தனத்தை, முரட்டுத்தனமான மூட நம்பிக்கை கொண்ட இந்த மாதிரியான பழக்கங்களை எப்பதான் நம்ம விட்டு ஒழிக்க போறோம் அப்படின்றது தெரியவே இல்லை. ஒரு மனித நம்முடைய பக்தியை வந்து எதிர்க்க வச்சிருக்கிறோம் அப்படின்னா கடைசி மனிதனுடைய கண்ணீருக்கான ஆறுதல். வெளியில போயிட்டு உங்களுடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா நாலு பேர் சிரிப்பாங்க.
நிச்சயமா.
அப்போ நீங்க கடவுள்கிட்ட போய் சொல்றீங்க, இல்லை இந்த மாதிரி சாமியார்கிட்ட போய் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, சொல்லும் பொழுது எப்பவுமே பகிர்ந்த துன்பம் பாதியாகிறது, பகிர்ந்த இன்பம் ரெட்டிப்பாகிறது. அப்போ நீங்க துன்பத்தை பகிர்ந்து கொள்றதுனால உங்களுக்கு வந்து பாதியாகுது. அந்த உளவியலை நீங்க புரிஞ்சுக்காம அந்த சாமியார்கிட்ட சொன்னதுனால தான் பாதியாச்சு அப்படின்னு நினைக்கும் போதுதான் இந்த மாதிரியான நிலைமைகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
இல்லை, இந்தியா முழுவதும் இல்லைங்க, உலகம் முழுவதிலுமே இந்த மாதிரி இருக்க தான் செய்கிறாங்க. அதை நம்ம சொல்லவே முடியாது.
ம்
இன்னும் இதை விடவும் மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்புல இருக்கிறாங்க இது. ஆனா அது அதில் நம்ம பார்க்கிற போது இப்போ இந்த பாபாவை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான டிஜிட்டல் அட்வர்டைஸ்மெண்ட்டோ இப்படி ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கார்ப்பரேட் சிஸ்டமோ, நீங்கள் சொன்ன மற்றவங்கள்லாம் நிறைய டிஜிட்டல் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் இருந்துச்சு, கார்ப்பரேட்டு அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை.
ம்
த்ரூ மவுத் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் இவர்கிட்ட போகிறதுனால இதாகுது, இது இவர்கிட்ட போகிறதுனால இதாகுது இப்படின்னு உணர்ந்தவர்கள் சொல்லி தான் அவரை பற்றி நீங்கள் படிக்கும்போதே தெரியும்.
ம்
அந்த அளவுக்கு தானே போயிருக்கு.
சரி, அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு
யார்ட்டையும் காணிக்க வாங்குறது இல்லை, யார்ட்டையும் என்ன பார்க்க வரணும்னா இவ்வளோ காசு அவர் வாங்குறது இல்லை அப்படின்னு எந்த எதுவுமே கேட்காத ஒரு சாமியாராக தான் bhole baba இருந்திருக்கிறாரு.
ம் ம் அப்புறம் எப்படி பல்வேறு இடங்கள்ல மடங்களை கட்டுறாரு?
அவங்களா கொடுக்கறதுல கட்டுறாரு, இவரா எங்க யாரையுமே கேட்டதாட்டு சொல்லலையே. தகவல்
ம் அப்போ அவங்க வந்துட்டு இந்த மாதிரி கொடுக்கறதன் வழியாக தன்னுடைய பாவங்கள் குறையும் அப்படின்னு நம்புறாங்க. அந்த இடத்த வந்து நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதே மாதிரி தனக்கு கிடைக்கக்கூடியதை எல்லாம் பக்தர்களுக்காக அவங்களுடைய சேவைகளுக்காக திருப்பி கொடுக்கறதாகவும் சொல்லப்படுது. இப்போ இந்த மாதிரி மடங்கள் எல்லாமே கட்டுறாரு அப்படின்னு சொன்னா இது அந்த சில பேர் கொடுக்கறத வச்சே இதை வந்து நீங்க கட்ட முடியுமான்றதை யோசிச்சு பாருங்க. ஒருவேளை வெளிநாடுகள்ல இருந்து இவருக்கு பணம் வருதா தெரியல நமக்கு. நீங்க வந்து டிஜிட்டல் கூட அவர் பயன்படுத்துறது இல்லை இப்படிலாம் வந்துட்டு நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப இவர் வந்துட்டு சொந்த கிராமத்துக்கு கூட
தன்னை டிஜிட்டலா ப்ரொமோட் பண்ணல அப்படின்னு சொன்னதை தாண்டி டிஜிட்டல் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன்லாம் வைக்கிறத பத்தி நான் சொல்லல.
தெரியல, இனிமேல் ஒன்னொன்னா அதெல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். இப்போ இவர் வந்துட்டு தன்னுடைய கிராமத்துக்கு கூட அதிகமாக போகல. இப்ப சமீப காலமாக அவர் வந்து ராஜஸ்தான் போன்ற பகுதிகளில் தான் இருக்கிறார் அப்படின்னும் வந்து ஒரு பேச்சு வருது. இப்போ இத்தனை வருஷமா இவர் வந்து எந்த அளவுக்கு செஞ்சார் என்ன அப்படின்றது தெரியாம இன்னைக்கு இவ்வளோ பெரிய பலி ஏற்பட்ட உடனே நம்ம எல்லாரும் வந்து திரும்பி பார்க்குறோம். ஆனா இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது நடந்ததா அப்படின்றது இன்னும் தெரியல. ஒருவேளை இன்னைக்கு ஊடக வெளிச்சம் இருக்கிறதுனால தான் இது வந்து வெளியில வந்ததா அப்படின்னு கூட ஒரு சந்தேகம் இருக்கு. எனக்கு என்ன கேள்வினா, ஒரு எண்பதாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ரெண்டரை லட்சம் பேரை வந்து குவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரியோ அல்லது அங்க இருக்கக்கூடிய அரசாங்கமோ என்ன பண்ணுச்சு? இப்போ சாதாரணமா ஒரு இடத்துல ஒரு தெருக்கள்ல ஒரு கும்பல் கூடினாலே டேய் என்னடா அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து கேட்கும். அப்போ இந்த இடத்துல இவ்வளோ பேர் குவிஞ்சிருக்காங்கன்னா அவங்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்ன எடுத்தாங்க அப்படின்றது அரசாங்கம் கேட்டுக்காமலே இருந்துருச்சா அப்படின்னா அப்போ இந்த மாதிரி அங்க வந்து நிறைய நடந்திருக்கா? அப்போ மக்களை பத்தி அந்த அரசாங்கத்துக்கு கவனமே கிடையாதா? இது இதே வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயத்தினால அது ஏற்படக்கூடிய ஏற்பட்ட சாவை வந்து பார்த்த உடனே எல்லாரும் எப்படி கொதிச்சு எழுந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வந்து தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு பேசினாங்களே. இப்போ இங்க இத்தனை பலி நடந்திருக்கு, அதுலயும் வந்துட்டு நிறைய பேர் தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள். பெண்களை வந்துட்டு பலி கொடுத்துட்டு இன்னைக்கு இந்த சமூகம் வந்துட்டு நல்லா இருந்துடுமா? அப்போ இதற்கு வந்துட்டு யார் வந்து பொறுப்பேற்கணும்? அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் ஃபெயிலியர் ஆயிடுச்சா?
அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன செய்யறாங்க? காவல்துறைக்கு இதுக்கு மேல அக்கறையே கிடையாதா? அவர் வந்து கார்ல ஏறி புறப்பட்ட உடனே அந்த ரூமையே, அந்த இருக்கக்கூடிய பகுதியே போட்டு அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கோழி குஞ்சா இல்ல மாட்டு கொட்டகையா, குதிரைங்களை போட்டு வச்சிருக்கிறாங்களா? அதை போட்டு அடைக்கிறீங்க அப்படின்னா இப்போ எவ்வளோ பெரிய வன்முறை பாருங்க. இப்போ யாரு இவங்களுக்கு வந்துட்டு இவ்வளவு அளவுக்கு யார் தைரியம் கொடுத்தது அப்படின்னா இந்த மாதிரி இவங்க நிறைய செஞ்சிருப்பாங்க அப்படின்றது தான் இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
இதெல்லாம் சமூக விரோதிகளுடைய சதி அப்படின்னு சொல்லிட்டு bhole baba இப்போ சொல்லியிருக்காரு.
எப்பவுமே என்ன நடக்கும்னா இல்லையா, சட்டங்கள், அந்த குற்றவியல் தண்டனை சட்டத்துல இன்னைக்கு என்னவா மாத்தி இருக்கிறாங்க பேர்கள் அப்படின்றது அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
தண்டனை சட்டங்கள், குற்றவியல் நடைமுறை சட்டங்கள்.
இப்போ இது வரைக்கும் என்னன்னா தேச விரோத செயல்களுக்கான ஒரு குற்றம்னு இருந்து இல்லையா, அந்த மாதிரியான குற்றத்துக்கான பேரு இன்னைக்கு மாத்தி இருக்கு. என்னவா மாறி இருக்குன்னா இந்திய இறையாண்மைக்கு, இந்திய ஒற்றுமைக்கு, இந்திய ஒருங்கிணைப்புக்கு யாரெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்துறாங்களோ அப்படின்னு அந்த வார்த்தையை இந்த மாதிரி மாத்திருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி மாத்தினதன் வழியாக இப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, ஒருவேளை அரசாங்கத்துக்கு விரோதமா யாராவது ஏதாவது செஞ்சாங்கன்னா இவன் இறையாண்மைக்கு எதிராக பண்ணிட்டான், இவனை கூ கூட்டிட்டு போங்க, எந்த இதுல போட போறாங்க அப்படின்னா தேச விரோத செயல்ல ஈடுபட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன தண்டனையும் இதுவும் இருந்ததோ அந்த மாதிரி வந்து இவங்களை கொண்டு போய் போட போறாங்க. இப்போ நீங்க சொன்னது எப்படி இருக்குன்னா, இத்தனை வருஷமா எதுவும் நடக்காதனால அப்படியே போய்கிட்டே இருந்தது. இப்போ வந்து ஒரு விபத்து நடந்தனால என்ன சொல்றாங்கன்னா இது வந்து சதிகாரர்கள். சதிகாரர்கள் எப்படி உள்ள வர முடியும்? அவங்க என்ன அவ்வளோ தூரம் வேலை இல்லாமையா இந்த மாதிரி இவர் வந்து நடக்கக்கூடிய பிரசங்கத்துக்கு வருவோம் அப்படின்னு வருவாங்க? நிச்சயமாக அவர்கள் அந்த மாதிரி வந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்திருந்தாங்க அப்படின்னா கூட பொதுமக்களை இந்த மாதிரி பலி கொடுத்திருக்க மாட்டாங்க. அந்த நாச வேலைக்காரர்கள் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய டார்கெட் யாரா இருக்கும்? ஒருவேளை சதிகாரர்களா இருந்திருந்தா ஒருவேளை டார்கெட் என்பவர் வந்துட்டு அந்த சாமியாரா தான் இருந்திருக்கணும். ஆனா அவர் இல்லாம பொதுமக்கள் இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து இறந்துருக்கிறாங்கன்னா இது பச்சை பொய். அரசாங்கத்துல சில நேரங்கள்ல பொய் சொல்லுவதை போல இவங்க வந்துட்டு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் நமக்கு வந்து புரியுது. அதனால இதை வந்துட்டு அரசாங்கமும் அந்த இதுல காவல் பணித்துறை இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரியான நிலையில வந்து எடுத்துட்டு போகாதனால்தான் இவ்வளவு பெரிய பேரிழப்பு நடந்திருக்கு. இதுக்கு மேலேயாவது விசாரணை நல்லபடியா நடக்குமா அப்படின்றதான் நம்முடைய கேள்வி. ஏன்னா அவரை வந்துட்டு அவருடைய மொபைல்லையும் அவரால் வந்து கான்டாக்ட் பண்ண முடியல, எல்லாமே வந்து அணைத்து வைக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இதற்கு வந்து யார் பொறுப்பெடுக்க போறாங்க? இந்தியாவில் உயிர்கள் இவ்வளோ மலிவா வந்து ட்ரீட் பண்ணப்படுறது அப்படின்றது ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு. இனிமேல் நம்முடைய அடுத்த தலைமுறைகளை எப்படி இந்த மண்ணில் விட்டுட்டு போறது அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் நமக்கு இருக்கு.
நிச்சயமா நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி.